ஓம் சாய்ராம். உங்கள் வீட்டை தேடி பாபா வர்றார். கதவை திறங்க, பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கோங்க, மனசை மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டை தேடி பாபா வர்றார். எப்படி தெரியுமா? நம்ம வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து அந்த உற்சவர் எப்பவும் அபிஷேகம் பண்ணும் பார்த்தீங்களா, அந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த உற்சவர் உங்கள் வீட்டுக்கு வர்றார். உங்கள் வீட்டில் வந்து அதை அழகாக மேடை வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு பூஜை, ஒரு துணி பூஜை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற அப்டாக்கிள்ஸ், அதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம், எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் நீக்குவதற்கு பாபாவே வந்து மகாலட்சுமியாக வந்து ஒரு நல்ல ஒரு குட் வைபை, நல்ல வைப்ரேஷனை கொடுக்க போகிறாரு. நாம் வந்து நானும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக கூப்பிடுங்க. வந்து ஒரு துனி பூஜை, ஒரு ஸ்லோகம் உங்கள் பேரில் உங்கள் பேரில் எஸ்பெஷலி உங்கள் வீட்டு மெம்பர்ஸ் பேரில் ஒரு ஸ்லோகம் சொல்லி பாபா கிட்ட வச்சு பஜனை பண்ணி அழகான ஒரு ஆரத்தி பண்ணு, அலங்காரம் பண்ணி ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணி கூடுதலான ஒரு நன்மையை பெறக்கூடிய நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. அதை பயன்படுத்தி மேலும் மேலும் நம்ம வாழ்க்கை முழுக்க பாபா நம்ம வழியிலும் நம்ம வாழ்விலும் வருவதற்கான நல்லதொரு வாய்ப்பை நாம் பெறுவோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, இங்கேருந்து கடை கோடியில் இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்களை தேடி பாபா வர்றாரு. நானும் நானும் வருவேன். கீழே இருக்கிற அந்த மொபைல் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். எப்போவுமே எந்த பதிவாக இருந்தாலும் கீழே இருக்கிற அந்த கமெண்ட் பாக்ஸில் ஓம் சாய்ராம் போடுங்க, உங்களை தேடி பாபா வருவார். மேலும் பிரார்த்தனைகளுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த குறிப்பிட்டிருக்கிற அந்த எண்ணில் வாட்ஸ்அப்பில் உங்கள் பிரார்த்தனையை போட்டுக்கிட்டே இருங்க, வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக அதிகாலையில் உங்கள் சாய்ராம்ஜி பிரார்த்தனை பண்ணுவேன். நம்ம பாபா உங்களை ப்ளஸ் பண்ணுவார், நம்மளை ப்ளஸ் பண்ணுவார். நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். அல்லாஹ் மாலிக்.